பாருக்கும் கமருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுத்ததெல்லாம் சரியா. ஆனால் ரெட் கார்டு கொடுத்துட்டு வெளில போகும்போது, வெளில போன பிறகு ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சான். சபரி நீலாம் திருந்தவே மாட்டடா, மிக்சர்லாம் வெளில வந்து மிக்சராக இருக்காங்க அவன். எல்லார்ட்டையும் நல்ல பேர் எடுக்கணும், அதான் அவனுக்கு வேலை. எப்பா சாமி, இன்னமுங்க சேண்ட்ரா கீழே விழுந்துச்சான். அந்த இடத்துல போய் நம்ம வந்து அவங்க நடிக்கிறாங்களா நடிக்கலாம் பார்க்க முடியாது. அது மனிதாபித்தன்மம் இல்லை. மனிதாபித்தன்மைனா என்ன? உடனே ரியாக்ட் பண்ணும். டேய் இது ஷோடா, இந்த ரோட்டில் எவனாச்சும் விழுந்து கிடக்குறான் போய் நீ தூக்குனியா? ஷோடா, ஷோவில் யார் வேணாலும் நடிக்கலாம்டா, மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீ யார் முடிவு பண்ணுறதுக்கு? அப்படி பார்க்காதீங்களாம். என்னங்க அவன் லூசாங்க அவன். அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து வாட்டர் மில்லனை வந்து இவன் அண்ணே அண்ணே அண்ணேன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்தான். இப்போ பார்த்தா அவர் சொல்கிற நான் எடுத்துக்க மாட்டேன், அது பண்ண மாட்டேன், இது பண்ண மாட்டேங்கிறான். அதாவது உள்ள ஒரு வேஷம், இங்கே ஒரு வேஷம், வேஷமாகவே இருந்திருக்காங்க. இந்த கேங் இருக்காங்க பாருங்க, வேஷம். இதில் வந்து சிரிப்பு மசர் வேறு இருக்கு. அதாவது இந்த கனி போகும்போது நடித்தான், பச்சையாக நடித்தான். அதை அழுதேன், அதை பார்த்துட்டு கனிக்கிட்டே போட்டு காட்டி என்னடி இப்படிலாம் பண்ணியிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோன்னு சொன்னானான். இன்னமும் திருந்தலைங்க. சொம்பு தூக்குறான் திவ்யாவுக்கு, சொம்பு சொம்பு பீடி வாய்க்கு ஆனியன் ஸ்டாரு. ஆமாம் இல்லை, ஆனியனை சாப்பிட்டீங்கனாலுமே பச்சையாக ஆனியன் சாப்பிட்டீங்கன்னா வாய் நாரும், பீடி குடித்தாலும் நாரும். ஸோ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். பீடி வாய், இது ஆனியன் வாய், வெங்காய வாய், மிக்சர் வாய், மொத்தமாக மிக்சர் வாய், பக்ரம் வாய், ஆனியன் வாய், இந்த பக்கம் வந்து பீடி வாய். ஒன்றுக்கு ஒன்று சளைச்சவங்களே கிடையாதுங்க இவங்க. மாற்றி மாற்றி ஜால்ரா போட்டுக்கிறாங்க. இன்னும் திருந்தலைங்க அவன். இன்னமும் அந்த ரெட் கார்டுக்கு ஜஸ்டிஃபை பண்ணிகிட்டு இருக்கான். ஏன் வந்து நீங்கள் 3 பேர் வந்து வெளில நின்னீங்க கமருதீனுக்கு, ஏன் பாரு வரல, பாருக்கு வந்து நிற்கலன்னு கேட்டால், பாரு ரெடியாக இருந்தாங்களாம் பேக் பண்ணி வச்சுக்கிட்டு. அவங்க வந்து கெத்தாக இருந்தாங்க. அவங்க வந்து மன்னிப்புலாம் கேட்காம கெத்தாக இருந்தோன்னே நாங்கள் போகலையாம். டேய் விசில் அடித்ததே நீதான்டா, எல்லாத்தையும் ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. திருந்தவே மாட்டான் அவன்லாம். இவன்லாம் தேடுறது கஷ்டம். திரும்ப வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்களா? காணாவினத்து மேலே அவனுக்கு கடுப்புங்க இந்த நாய்க்கு. யாருக்கு? சபரிக்கு சொல்கிறான், இல்லை இன்னொருத்தங்க ஜெயிச்சுட்டாங்க, அதை நம்ம கொச்சைப்படுத்தக்கூடாதான். என்ன கொச்சைப்படுத்தக்கூடாது? மிக்சர் பாய்ஸ் ஒன்றுமே பண்ணல. மக்கள் ஆதரவான், மக்கள் ஆதரவு இவ்வளோ கொடுத்துருக்காங்க. சபரி சபரிங்கிறாங்களாம். எங்கடா சொல்கிறாங்க அந்த மக்கள்? எங்கடா டேய் அந்த மக்கள் எங்கே? 4 யூடியூப்பில் நீ காசு கொடுத்து வேலை செய்ய வச்ச இந்த பிடிவாயோட பிஆர் சில பேர் இருக்காங்க, உனக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு குரூப் இருக்காங்க. வேறு யாருங்க மக்கள்? புரியல எனக்கு. மக்கள்லாம் உன்னை கழுவி ஊற்றுறாங்க, உள்ளே போய் பாரு. இன்னும் நீ எதுவுமே பார்க்கலையா? நீ போய் பாரு பாரு பாரு, பார்க்காமே வளரிட்டு இருக்க நீ. என்ன ஒன்றே ஒன்று தாங்க வந்துட்டேன், நல்ல முருக பக்தனாக இருக்கான், அது மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மற்றபடி பிம்பிலிக்கு பிலாப்பி கமெண்ட் பண்ணுங்கள்.